annamalai யாரு… தமிழ்நாட்டுல bjp இருக்கா? bjp கட்டாயமா ஜெயிப்போம். பிரதமர் மோடி இருக்காரா இல்லையா அது இப்போ சொல்ல முடியாது.
அண்ணாமலையா அப்படின்னா யாரு சார்? தமிழ்நாட்டுல பாஜக இருக்குதா? நான் பார்க்கலையே. bjp அடுத்த முறை ஜெயிச்சாலும் மோடி பிரதமரா இருப்பாரா இருப்பாரா இல்லையான்னு எனக்கே தெரியாது. இப்படியெல்லாம் மோடி, அமித்ஷா, அண்ணாமலைக்கே சவால் விடக்கூடிய, டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா அது இவரை சொல்லலாம். இவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரோ இல்லை வேற எந்த ஒரு எதிர்கட்சியை சேர்ந்தவரோ அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லைன்னு சொல்லலாம். பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய subramania swamy அவர்களை தான் இப்போ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாகப்பட்டது சென்னை விமான நிலையத்துல செய்தியாளர்கள் சந்திப்புல subramania swamy அவர்கள் செய்தியாளர்களின் பல்வேறு விதமான சுவாரஸ்யமான கேள்விகளுக்கெல்லாம் ஏடா கூடமா ஏட்டிக்கு போட்டியா இந்த ரேபிட் ஃபயர் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி சும்மா சட்டு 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 சட்டுன்னு அடிச்சுட்டு இருக்காரு. அதாகப்பட்டது என்னதான் பாஜக கட்டுக்கோப்பான கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் சில விதிவிலக்குகள் இந்த கட்சியிலையும் இருக்கதான் செய்யுது. சில தலைவர்களை மோடியே நினைச்சாலும் ஒன்னும் அசைக்கவே முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த லிஸ்ட்ல உள்ளவர் தான் இந்த subramania swamy. இப்ப மட்டும் இல்ல, பல முறை இவர் மோடிய கடுமையா விமர்சிச்சு பேசியிருக்காரு. ஆனாலும் இவர் மேல எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படல. காரணம், அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆள்னா அது subramania swamy தான். சென்னை விமான நிலையத்துல செய்தியாளர்களை இவர் சந்திச்சப்பதான் மோடி அண்ணாமலைன்னு சொந்த கட்சியினரையே கடுமையா விமர்சிச்சு பேசியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ உங்களுடைய பார்வைக்காக முழுசா கொண்டு வரப்பட்டிருக்கு, பார்த்து ரசிங்க. மறக்காம எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அரசியல மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்குல்ல, அதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. ரைட்டா? ரைட்டு.
என்ன கேட்கணுமா?
பிரதமருடைய முதல் பிரச்சாரமே சிவில் சட்டமா இருக்கு, பொது சிவில் சட்டம். இதை வந்து காங்கிரஸ்ல இருந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸோட கடுமையை எதிர்பண்றதுக்கு அவங்கள்ட்ட ஒன்றுமே இல்லையே. வேற என்ன சொல்லிட்டோம், இதுக்கு இடத்துல வேற என்னமா அதை பண்ணணும்னு சொல்கிறோம். இப்போ பண்ணல. நம்ம சட்டம் இருக்கு, கான்ஸ்டிடியூஷன், அதில் தெளிவாக இது இருக்க வந்து கவர்மெண்ட் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வருவாங்க. அது காங்கிரஸ் முதல்ல சர்தார் பட்டேல் சொன்னது, அதுக்கப்புறம் ஜவஹர்லால் நேரு வந்து முடியாது முடியாதுன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் ஒரு உதாரணமாக வந்து இந்த திருமணம் நடக்கிற போது ஒரு எந்த மதத்தில் இருந்தாலும் ஒரு முறையில் இருக்கணும். ரெண்டாவது,
இதெல்லாம் பார்க்கும்போது 2024 தேர்தல் வந்து எப்படி இருக்கும்? பிரதமருக்கான வாய்ப்பு இருக்கிறதா மோடி அவர்கள்?
bjp கட்டாயமாக ஜெயிப்போம். பிரதமர் மோடி இருக்காரா இல்லையா அது இப்போ சொல்ல முடியாது.
பொது சிவில் சட்டம் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சியான அதிமுகவை எதிர்த்து
தமிழ்நாடு.
என்ன வேண்டிதான்
இருக்காங்க.
இது admk ஒன்றும் கொள்கை கிடையாது. நீங்கள் பல்ட்டி அடிச்சுட்டே இருப்பாங்க.
சார் நீங்க ஏடிஎம்கேவே
ஒரே விஷயம், அமைச்சர் உதயநிதி நடித்த மாமன்னன் ஒரு படம், ஒரு அமைச்சரா இருந்துட்டு இப்படி நடிச்சிருக்கா தன்னுடைய கடைசி படம் சொல்றாரு. நீங்க எப்படி பாருங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் சினிமா தவிர ஒன்றும் இல்லை.
முதல்வருடைய மகன்
வேற மாதிரி கலாச்சாரம் இருக்கா?
ஒரு ஜாதியில் எடுத்து முன்னெடுத்து
அது என்ன வேணால் பண்ணிட்டோம் சார், என்ன வித்தியாசம்? dmk எத்தனை நாள் இருக்க போகிறா? இல்லை வர தேர்தலில் கட்டாயமாக தோக்க போகிறா.
சார், நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ வந்து ஒரு வலிமை மிக்க தலைவரா வாழ்ந்துட்டு வராருன்ற மாதிரி பேசுறீங்க. நீங்க ஒத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா அவங்களோட கூட்டணி, அவங்களோட தலைமையில தான் வந்து பாத்தீங்கன்னா bjp கூட இருக்கு. எடப்பாடி வந்து வாழ்ந்து வர ஒரு தலைவரா.
நான் கவனிக்கலை இதை. நான் மதுரைன்னு வந்ததுக்கப்புறம் கேட்கணும்.
சார் இப்போ சார் லாஸ்ட் மினிட் சார், நம்ம annamalai யை வந்து தமிழ்நாட்டு சிங்கம் சொல்றாங்க.
அவருடைய எழுச்சி எப்படி பாருங்க?
எப்படி பாக்குறீங்க?
annamalai யாரு?
bjp president Tamil Nadu மாநில தலைவர் சார்,
bjp leader Annamalai.
தமிழ்நாட்டில் bjp இருக்கா?
பாஜக மாநில தலைவர்
நான் இதுவரையிலும் bjp எங்கேயும் பார்க்கல.
சார், நீங்க bjp இருக்கான்னு கேக்குறீங்க, 4 சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க.
அதே நான் bjp யை பார்க்கலன்னா அவரை எப்படி பார்க்க முடியும்?
annamalai இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இருக்கா bjp யே எனக்கு தெரியாது.